வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியை மன்னார் வைத்தியசாலையில் மீண்டும் ஒரு தாய் சேய் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இன்று மாலை அளவிலே இந்த சிசு கொலை தாய் பிரசவத்துக்காக மன்னார் போதனா வைத்தியசாலை சென்றிருந்த வேளையில் தாதியர்கள் மருத்துவர்களின் கவன ஈர்ப்பினால் கவன இனத்தினால் இந்த கொலை நிகழ்ந்துள்ளதாக உறவினர்கள் இது குறித்து தகவல்களை வெளியே விட்டிருக்கிறார்கள். மன்னார் வைத்தியசாலையிலே இன்று மக்கள் கூடி இதுக்கான முடிவுகளை தீர்மானங்களை அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நீண்ட நேரம் குழந்தை இறந்தும் தாய் இறந்தும் உறவினர்களுக்கு இது பற்றிய தகவல்களை நீண்ட நேரம் தெரியப்படுத்தாமல் இவர்கள் மௌனம் காத்திருக்கின்றார்கள். உரிய பொறுப்பு வாய்ந்த மருத்துவ அதிகாரிகளும் உரிய நேரத்தில் இதுக்கான பதில்கள் வழங்கவில்லை என்று மன்னார் தகவல்கள் இன்று தெரிவிக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, மீண்டும் ஒரு சிந்திஜா கொலையா என்பது இது அரிய மன்னார் மக்களுக்கு மன்னார் மருத்துவமனையில் நிகழ்ந்த இந்த சம்பவம் ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவம் என்று பார்த்துவிட முடியாது. இது போன்ற கொலைகள் மூன்றாவது கொலை என்று மன்னாரிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. அன்பார்ந்தவர்களே, இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலேதான் இன்று புதிய சுகாதார அமைச்சர் இன்று பதவி பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் பதவி பொறுப்பேற்ற வேளையிலே ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே கடந்த கால சுகாதார வைத்திய குறைபாடுகளின் நிமித்தம் சுகாதாரம் நாடு முழுவதும் ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக இருக்குதுன்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார். இந்த வேளையிலே அவர் இன்று பதவியேற்றதும் மன்னாரிலே இந்த நிகழ்வு நிகழ்ந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, எனவேதான் அன்றைக்கு மருத்துவர் அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையில் நள்ளிரவு 2 மணிக்கு நுழைந்தார். முறை வழியே நுழையவில்லை என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் முறை வழியே போய் இதற்கான தீர்மானங்களை கேட்கின்றார்கள் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே அன்பார்ந்தவர்களே, அன்றைக்கு 20க்கு 22 சட்டத்தரணிகள், அவருக்கு அதிகமான சட்டத்தரணிகள் எதிர்த்திருந்தார்கள். பல்வேறுபட்டவர்களுக்கு எதிர்கருத்து சொல்லியிருந்தார்கள். மருத்துவர் அர்ச்சுனா எதற்காக மன்னார் வைத்தியசாலைக்குள் நுழைந்தார் என்று அநேக மன்னார் பிரஜைகள் குழு கூட கூட்டம் கூடியது. அவர்கள் சிவகரன் உட்பட பங்கு தந்தை உட்பட அநேகர் கருத்து சொன்னார்கள். அநேக சட்டத்தரணிகள் இதை எதிர்த்தார்கள். அர்ஜுனா எடுத்துக்கொண்ட விடயம் சரி, ஆனால் அர்ஜுனா நுழைந்த முறை பிழை என்று சொன்னார்கள். இன்று மன்னார் மக்களுக்கும் மன்னார் நலன் விரும்பிகளுக்கும் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். எனவே இது போன்ற தாய் சேய் கொலைகள் இனிமேலாவது நிகழாதபடிக்கு இப்பொழுது பொறுப்பேற்றிருக்கும் சுகாதார அமைச்சுக்கு மன்னார் மக்களும் குறித்த இந்த குடும்பத்தை சேர்ந்த உறவினர்களும் சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து செல்லுங்கள். உடனடியாக இந்த கவனத்துக்கு எடுத்து செல்லுங்கள். இது போன்ற தவறுகள் நான்காவது தவறும் நிகழாதபடி மன்னார் மக்கள் விழிப்படையுங்கள். மன்னார் சட்டத்தரணிகளே, நலன் விரும்பிகளே, வெகுஜன அமைப்புகளை சேர்ந்தவர்களே, அன்றைக்கு நீங்கள் அவரை பிடித்து சிறையிலே போடுவதற்கு முயற்சி செய்தீர்கள். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? எங்கே மன்னார் மருத்துவமனை முன்பாக நீங்கள் உங்களுடைய கவன ஈர்ப்பினை எடுத்து இதற்கு எதிரான முடிவினை எடுங்கள். சுகாதார அமைச்சருடைய கவனத்துக்கு உடனடியாக எடுத்து செல்லுங்கள். இது போன்ற படு தவறுகள் மன்னார் மக்கள் தவறு கூறுகின்றார்கள். மன்னார் மருத்துவமனையிலே அவர்கள் போன்களில் மினக்கெடுகிறார்கள். இவர்கள் கையடக்க தொலைபேசியிலே, இவர்கள் போனிலே பொழுதுபோக்கு காரியங்களை இவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். டிவியிலே நிகழ்ச்சி பார்க்கின்றார்கள். இந்த விடயங்களுக்கு இவர்கள் கணக்கெடுப்பதில்லை என்று சொல்லுகின்றார்கள். மன்னாரில் நின்று பட்டி தோட்டத்தைச் சேர்ந்த இந்த தாய்க்கும் சேய்க்கும் நிகழ்ந்த நிகழ்வு குறித்து மன்னார் மக்கள், ஏனைய பிரசவத்துக்காக சென்றவர்களுடைய உறவினர்களும் இது போன்ற குறைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே மீண்டும் இப்படியான தவறுகள் நிகழாதபடி நீங்கள் இதை சுகாதார அமைச்சினுடைய கவனத்துக்கு எடுத்து ஒரு முழுமையான தீர்வினை இது நிமித்தம் பெற்றுக்கொள்ளுமாறு மன்னார் மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட இந்த குழந்தையினுடைய தாய்க்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வேளையிலே நாங்கள் தொடர்ந்து இப்பொழுது வன்னியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கிற சத்தியலிங்கம் என்ன செய்ய போகின்றார், இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கிற சுகாதார அமைச்சர் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றார், இப்பொழுது உள்ள ஆளுநர் என்ன செய்ய போகின்றார்கள், வடமாகாண சுகாதார திணைக்களம் என்ன செய்ய போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, ஆழ்ந்த இந்த குடும்பத்துக்கு அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மீண்டும் வருகின்ற காணொலியிலே பார்க்க தவறாதீர்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். ஓகே, நன்றி நேயர்களே.